இளையராஜா 50 இயர்ஸ், 50 வருஷம் ஆயிடுச்சு இசையமைக்க வந்து. இளையராஜா 50 அப்படின்னு ஒரு சாதனை அப்படின்னு அதுக்கு விழா எடுக்கிறாரு stalin. பொதுவாக பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்கள்லாம் முதலமைச்சரை கூட்டிகிட்டு வந்து தான் விழா எடுப்பாங்க. கருணாநிதி இருக்கும்போதெல்லாம் அப்படி தான். ஆனால் stalin என்ன பண்ணுறாரு, இவரை கூப்பிட்றதுக்கு ஆள் இல்லை சினிமாவில். ஏன்னா ஒரு தடவை சினிமா அது நடத்தினாரு, சேர் பூரா காலி ஆயிடுச்சு, ஒருத்தனும் வரல. அதனால் இப்போ என்ன பண்ணார், ஒரு வேலும் நம்மளை கூப்பிட மாட்டேங்கிறான், நம்மளே பரவாயில்ல அவங்கள கூப்பிட்டு விழா நடத்துவோம், இளையராஜாவுக்கு 50, இளையராஜா 50ன்னு சொல்லி இளையராஜாவுக்கு ஒரு விழா நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த விழாவை நடத்தினோம். சரி, விழாவில் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் முன்வரிசையில் உட்கார வச்சுருக்காங்க. இன்பநிதி என்ன பதவியில் இருக்கார்? இன்பநிதியும் உதயநிதி, உதயநிதி மனைவி, பக்கத்தில் இன்பநிதி. பாவம் வைகோ பக்கத்தில் போய் உட்கார வச்சுட்டாங்க. வைகோ பாவம் 40 வருஷம் 50 வருஷம் அனுபவமானவர். ஒரு 20 வயசு பையனை பக்கத்தில் போய் உட்கார வச்சுட்டாங்க. அவரும் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அவங்க பக்கத்தில் இருந்துட்டு அது பெருமையாக போஸ்ட் கொடுக்குறாரு. பாருங்கள் இந்த இதை. இன்பநிதி பக்கத்தில் நீ 20 வயது இன்பநிதி பக்கத்தில் 80 தாண்டிய வைகோ முதல் வரிசையில் அவர் கொஞ்சம் கூச்சமில்லாமல் உட்கார்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது மாநாட்டிற்கு ஆரம்பித்தது. இதில் வந்துக்கிட்டு நம்ம ரஜினிகாந்த் அவருடைய பேச்சை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அவருக்கு 50 வயது சாதனை விழான்னு வச்சிருக்கு. 50 வயது சாதனை விழாவில் ரஜினிகாந்த் போய் என்ன பேசணும்? அவரை உயர்த்தி பேசணும். உயர்த்தி பேசியிருக்கார். உயர்த்தி பேசும்போது இடையில என்ன சொல்லிக்கிட்டார் தெரியுமா? மேலே ஏறி போய் இளையராஜாவும் நாங்களும் தண்ணி அடித்தோம் அப்படின்னு சொல்கிறார். 50வது சாதனைன்னு போடும்போது தண்ணி அடித்ததை சொல்லாமா? தண்ணி அடித்தது மட்டும் சொல்லலை, மறுபடியும் என்ன சொல்லிட்டாரு, ஆஃப் பீர் தான் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்கேங்கிறார். 50 வயது 50 வருஷ சாதனையாளர் ஆஃப் பீர் போட்டு ஆட்டம் போட்டாருங்கிறது அவர் எவ்வளோ கேவலப்படுத்துகிற விஷயம். எல்லாத்துக்கும் மேலே சினிமா நடிகைகளுடைய கிசுகிசுவை கேட்டார் எங்ககிட்ட, அது ஹீரோயின்க கிசுகிசுவாக கேட்குறாரு. அந்த விஷயத்தில் அவர் பயங்கரமான அதுதான் அவர் பாட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு பப்ளிக் மீட்டிங்கில், ஒரு பொது மேடையில் 50வது வருட சாதனைன்னு சொல்லக்கூடியதில் ஜோக் அடிக்கலாம். ஆனால் யாருக்கு பாராட்டு விழா வைக்கிறாங்களோ அவங்கள வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி ஜோக் அடிக்கணுமா? இவர் தான் ரஜினிகாந்த் தான் சிந்திக்கணும். இந்த வீடியோவை பாருங்கள், ரஜினிகாந்த் பேசுனது.
நானும் மகேந்திர சார் வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்தோம். இவர்கிட்ட கேட்டோம், சுவாமி சார் சார் என்ன?
பேரு ஆஃப் பாட்டில் பியர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்கு. ஐயோ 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 ஐயோ, 3 மணி நைட் வரைக்கும். மகேந்திரன் அப்ப சொல்றாரு, ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு. மெயினா ஹீரோயின்ஸுங்க பத்தி. அண்ணா பெரிய லவ், பெரிய லவ், அதான் இந்த பாட்டெல்லாம் சொல்லுங்க சார். அப்படி இருந்தவர் பாருங்க, இன்னும் நிறைய இருக்கு, இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்.
அடுத்து ரஜினிகாந்த் பேசிட்டார், அவரை அசிங்கப்படுத்தினார், அப்புறம் பாராட்டி பேசிட்டார். அப்படியே லைட்டாக தாக்குறார் விஜயை. பழைய கட்சிகளுக்கும் புது ஆதாக வந்த கட்சிகளுக்கும் சொம்ம சொப்பனமாக திகழ்கிறார் ஸ்டாலின்ங்கிறார்.
புதிய பழைய எதிர்கட்சியினர்களுக்கும் ஒரு சவாலாக இருந்து கொண்டு வாங்க 26ல பார்க்கலாம் அப்படின்னு தனக்கே உறுதியான அந்த ஒரு அந்த புன்னகையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் சிஎம் அவர்களுக்கு மதிப்புரிய என்னுடைய நண்பர் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
2026 வந்து பார் அப்படிங்கிறத மாதிரி சொல்கிறாருன்னு விஜயை அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அப்போ விஜய்க்கும் விஜய் ரசிகர்களுக்கும் கோவம் வருமா வராதா? அதனால் அதை பற்றி அவர் கவலைப்படல. அசிங்கப்படுத்தி விஜய் அசிங்கப்படுத்தி அந்த பொது மேடையில் அவர் பேசிட்டார். அடுத்தது stalin அதில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அவர் இளையராஜா மட்டுமல்ல, இணையற்ற ராஜா அப்படிங்க எவனோ எழுதி கொடுத்துட்டான். இளையராஜா ஏன்னா இவருக்கு கவிதையை சுத்தமாக வராது, தமிழே சுத்தமாக வராது. இளையராஜா மட்டுமல்ல, அவர் இணையற்ற ராஜா அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு என்ன சொல்றாரு, இசை என்னும் தேனை எல்லோருக்கும் கொடுத்த இந்த தேனிக்கார ராஜாங்கிறார். இசை என்ற தேனை, இசை என்ற தேனை எல்லோருக்கும் கொடுத்த தேனிக்கார ராஜா. இதெல்லாம் வந்து தேனை, தேனிக்கு தேனி, இந்த வேலையெல்லாம் வந்து இவருக்கு தெரியாது. அதெல்லாம் எழுதிக்கணும்னு உட்காந்துருந்தவன் எழுதி கொடுத்துட்டான். அதையும் சொல்லிட்டு அப்புறம் பாட்டு பாட்டு வசனத்திலே பண்றாரு. ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா, நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் தான் ராஜான்னு அந்த பாட்டில் இருக்கிற வரி அது கூட அவருக்கு தெரியாதுல்ல, அதையும் எழுதி கொடுத்துட்டான். அப்படி பாராட்டுறாரு.
இசைத்துறையில ஆர்வத்தோடு சிறந்த இசையை படைக்கிற இசை கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதமா தமிழ்நாடு அரசின் சார்பில் இனி ஆண்டுதோறும் இசைஞான இளையராஜா பேரில் விருது வழங்கப்படும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன். ராஜா ராஜாதி ராஜன், இந்த ராஜா நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நீ ராஜா.
இளையராஜா பேரு ஒரு விருதை கொடுக்க போறேன் ஏன்ட்டாரு. அந்த விருதுக்கு தொலைஞ்சது. ஏன்னா நீங்க ஒரு நல்ல விருது கொடுத்தா ஈவேராவுக்கு பேரில் ஒரு விருது கொடுக்குறீங்க, கருணாநிதி பேரில் ஒரு விருது கொடுக்குறீங்க, இந்த மாதிரி உருப்படாத ஆள் பேர்ல எல்லாம் விருது கொடுத்துட்டு இளையராஜா பேர்லேயும் விருது கொடுத்தீங்கன்னா அந்த விருதுக்கு என்ன மரியாதை?
அதனால விருது விருது கொடுத்தாலே அது தொலைஞ்சு அது அவ்வளோதான், உருப்படாமல் தான் போகும். பாரத ரத்னா கொடுக்கணுமா இளையராஜாவுக்கு? பேசுகிறார் மேடையில், இங்கே பேசுவார் மேடையில் பாரத ரத்னா, அங்கே அமித்ஷாவுக்கு தூது அனுப்புறது எங்கள் அப்பாவுக்கு பாரத ரத்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங்க்கு போய் இப்போ ஆளை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அப்பாவுக்கு கொடுங்க. இங்கே வெளியில் வந்து பேசும்போது இளையராஜாவுக்கு பாரத ரத்னா கொடுக்கணும். என்ன நடிப்பு, நடிப்புனா நடிப்பு, இந்த குடும்பத்திற்கு நடிப்பை பற்றி சொல்ல கொடுக்கணுமா? அது மாதிரி பேசி அந்த இதை வந்துக்கிட்டு பாராட்டு விழாவை நிறைவு செஞ்சிருக்காரு.